தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கேனும் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. உலகெங்கிலும் உள்ள கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். கடகராசி அப்படின்னாவே எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கானமா போச்சுப்பா. நம்ம மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நாதி கிடையாது. சிறிது காலமா ரொம்ப கஷ்டம், வெளியில சொல்ல முடியாத கொடுமை. ஏன் நேற்றைய தினம் கூட அழுதிருப்பீங்க, நேற்று இரவு கூட உங்களுக்கு தூக்கத்திற்கு வழி இருந்திருக்காது. நம்ம பாட்டுக்கு உட்கார்ந்து ஏதாவது யோசிப்போம், நம்ம பாட்டுக்கு உட்கார்ந்து ஏதாவது அழுந்துட்டு இருப்போம். யாரா நமக்கு இருக்கா? எல்லாருக்கும் நம்ம இருக்கோம்ல, எல்லாருடைய உணர்ச்சியும் நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நமக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது? கடகராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. கடகராசி பெண்களை தான் அழுது தீர்த்துருவாங்க, கடகராசி ஆண்களால அழுக கூட முடியாது. ஏன்னா அது தனி மரமா நிக்கிறோம். இப்போ மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அவங்க சொல்லலைன்னா கூட நம்ம ஓடி போய் ஏன்பா என்னப்பா ஆச்சு பா சரி பண்ணிக்கலாம், உனக்கு ஒரு கஷ்டமா இரு என்னால முடிஞ்ச உதவி பண்றேன், பத்து பேர்ட்டு பிச்சை எடுத்தாவது நம்ம வந்து நம்மை சார்ந்தவர்களை நல்லா இருக்கணும்னு பாத்துக்கிறோம். தாய் உள்ளம் அம்மா என்ன பண்ணுவாங்க, தான் வயிற்ற காய போட்டு கூட தன் பிள்ளைகளுக்காக பத்து பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது சாப்பாடு போடுவாங்க. தன் குழந்தைகளுடைய நலனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை எரிச்சுப்பாங்க. வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்காகவே வாழக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. ஆண்களுக்கும் பொருந்தும். தன்னுடைய எப்படி அவங்களுடைய ராசி சின்னம் என்ன, நண்டு இல்லைங்களா? வயிற்று வெடிச்சுதான் குழந்தைகளுடைய பிறப்பே இருக்கும். அது போலதான் தனக்கு என்னாலையும் பரவாயில்ல, தன் குழந்தைகளுக்காக தன்னை எரித்து கொள்ளவும் தன்னை மாய்த்து கொள்ளவும் தயங்காதவங்க. அது எல்லா இடத்துலையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண. பாசத்துக்கு மட்டும் போதுங்க. நீங்க வந்து பாசத்துக்காக பாயசத்துல விஷமே வச்சு கொடுத்தாலே தாராளமா குடிச்சுப்பாங்க. தயக்கப்பட்டுலாம் கொடுக்க வேணாம், டைரக்டாவே நீங்க சொல்லியே கொடுக்கலாம். உன்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன் மேல எனக்கு பாசம் அதிகம், ஆனா அந்த பாயசத்துல வந்து நான் பாயசம் கலந்துருக்கேன், நீ குடிச்சு செத்து போயிட, கொடுத்து பாருங்க, தாராளமா குடிச்சிருவாங்க. அன்புக்காக ஏங்கி ஏங்கி தன்னுடைய ஆதரவுக்காக அலைந்து அலைந்து கண்ணீர் மல்க யார்கிட்ட போய் நிக்கிறேன்னு தெரியாத தெய்வத்தை மட்டுமே துணையாக வேண்டக்கூடிய கடக ராசிக்கு தனிமையில தவிக்கிறனே, எனக்கு யாரு துணை இருக்கா? வாழ்நாள் முழுவதும் இப்படிதான் கஷ்டப்படுவேனா? வாழ்நாள் முழுவதும் நான் உத்தியோக ரீதியா, தொழில் ரீதியா, குடும்ப ரீதியா, பாசம் ரீதியா, வாழ்க்கை துணை ரீதியா இப்படிதான் கஷ்டப்படுவேனா? கேள்வி இருக்கு இல்லையா? அந்த ஜோதிட ரகசியத்தை தான் இந்த பதிவு உங்களுக்கு தெளிவுபடுத்த போகுது. முதல்ல கடக ராசிக்காரங்க ஒரு விஷயத்த மாத்திக்கணும். கஷ்டப்படுறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க, யாரும் துணை இல்லை, மனசு வந்து வலிமை இழந்து நிக்குது. அப்போ நமக்கு யாராவது கை கொடுத்து தூக்கி விடணும் இல்லையா? உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு மனுஷ மக்கள் இல்லை, ஆனா அம்மன் இருக்காங்க, துர்க்கை அம்மன் இருக்காங்க. துன்பங்களை தூக்கி தூர எறிந்துட்டு நான் இருக்கேன்னு உங்களுக்கு கை கொடுக்கறவங்க தான் துர்க்கை அம்மன். ஸோ துர்க்கை அம்மனுடைய வழிபாடு என்னன்னைக்கும் கடகத்திற்கு பலம். மன வலிமை இல்லாதனால தான் பல பேர் உங்களை வந்து அக்கக்கா பிரிச்சுட்டு இருக்காங்க, ஒரு செங்கலை பேக்கிற மாதிரி.
அழகா கோட்டை கட்டி எல்லாருக்கும் எல்லா, அதாவது மற்ற ராசிக்காரர்கள் அனுபவ ரீதியா அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தை கடகராசி என்னைக்கும் கற்பனையிலே வாழ்ந்துட்டு இருக்கு. ஏங்கி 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 தவிச்சு தவிச்சு தவிச்சு. ஆனா தன்னுடைய ஏக்கம் வந்து மற்றவங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுல பல வகைகள்ல நம்ம பாடு வச்சாச்சு. அதுக்கு பலன் வேணும் இல்லையா? நமக்கு ஒன்றும் தகுதி தர ஆதாரம் இல்லாம இல்லை, நம்மளால எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. அதுல ஒரு பர்சன்டாவது நம்ம சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? அதற்கான வழி வேணும் இல்ல? இதை மாத்திக்கிட்ட கண்டிப்பா கடகத்திற்கு சந்தோஷம் நிலையா இருக்கும். அதுக்கான வழிதான் இந்த பதிவு. கண்டிப்பா அந்த பதிவு உங்களுக்கு ஒரு மாறுதலை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு மன வலிமையை கொடுத்துட்டாவே போதும், எல்லாத்துலயும் வெற்றி அடைஞ்சிருவீங்க. அந்த மன வலிமையை தரக்கூடிய தெய்வமான துர்கா தேவியை நீ எப்படி வழிபாடு செய்யணும்? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகு கால வேலையில துர்கம்முடைய சன்னதிக்கு போயிட்டு எலுமிச்சை பழத்தாழ தெரியும் இல்லையா, அதுல விளக்கேற்றி நல் நல்லெண்ணெய் பயன்படுத்தினாலும் சரி, இல்ல தூய பசும் நெய் பயன்படுத்தினாலும் சரி, ஆனா விளக்கேற்றி மண்டியிட்டு வழிபாடு செய்யுங்க. இது வேணும் அது வேணும் நீங்க கேட்கவே வேணாம், அது எல்லாமே அந்த தெய்வத்துக்கு தெரியும். வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து ஒரு ஏழு வாரம் மட்டும் செஞ்சு பாருங்க. கடகராசிகளுக்கு மாற்றம் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றத்தை துர்க்கை அம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களை எந்த இடத்துலையும் யாராலையும் வீழ்த்த முடியாது. ஆனா மனதளவுல ஒரு நொடி பொழுதுல உங்களை உணர்ச்சி வசப்பட வச்சு, அழுக வச்சு, உங்களுடைய மன வலிமையை உடைச்சு, உங்களை வெற்றிக்கான பாதியை சுத்தமா டோட்டலா க்ளாஸ் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த சமயத்துல எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா பாருங்க, கடகராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்துல அவங்களால எதுவும் பண்ண ஸ்டக் ஆயிடுவாங்க. ஓன்னு அழுகணும், சட்டுன்னு போய் கம்முன்னு எங்கேயாவது படுத்துருவாங்க. தூங்கக்கூடிய பழக்கம், அதாவது சோகம் வந்துச்சு அப்படின்னாக்கா தூக்கம் வந்துடும் இவங்களுக்கு. ஸோ இதுதான் கடகம். ஏன் இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நான் அப்படி பண்ணல இல்லை, நான் உண்மையாக தானே இருக்கேன், இப்படி தனக்குள்ளேயே வந்து மன ரீதியாக ரொம்ப அழுத்தத்துக்கு உள்ளாகக்கூடிய ராசி கடகம். சந்திரன் ஆட்சி, எல்லாருடைய மனலையும் ஆளக்கூடியவர் அவர் தான். ஆனால் அவராலேயே நிறைய இடங்களில் பாதிக்கப்படுறது கடகமா வந்து நிற்குது. ஸோ சந்திரனுடைய வலிமை சரியா இருந்துட்டா கடகம் வெற்றியை வந்து அடிக்கடி பார்க்க முடியும். இப்போ இந்த பதிவுல உங்க மனசுல என்னென்ன கேள்விகள் இருக்கோ அதை நானே வந்து தொகுப்பா கொடுத்து விளக்க சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏன் இந்த மாதிரி கேரக்டர்ல இருக்கோம், ஏன் நம்மளால மற்றவங்களை போல சுயநலமா சிந்திக்க முடியல, செயல்பட முடியல? ஆனா நம்மள எல்லாரும் சுயநலவாதின்னு சொல்றாங்க. நம்ம கஷ்டப்படுறோம், ஆனா ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க. நம்மளை பார்த்து ஏன் மற்றவங்க பொறாமப்படுறாங்க? இதுக்கெல்லாம் கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு விளக்க சொல்றேன் கேட்டுக்கோங்க. கடகராசி பொதுவாகவே நம்முடைய சின்ன வந்து நண்டு, இதை வச்சு வந்து உங்களை பத்தி நான் சொல்லிட முடியும். அதிபதி சந்திரன். இதனாலேயே உடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் எந்த மாதிரி பதினஞ்சு நாள் வளர்றாரு, பதினஞ்சு நாள் தேயிறாரோ அதே மாதிரி தான் ஏற்றத்தாழ்வுகளோட தான் இருக்கும்.
பிறந்த நட்சத்திரம் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம் முழுவதும், ஆயில்ய நட்சத்திரம் முழுவதும். இது பூசம்ல நான்கு பாதம், ஆயில்யம்ல நான்கு பாதம், புனர்பூசம்ல நான்காம் பாதம். இந்த ஒன்பது நட்சத்திரமும் அடக்கமானது இந்த கடகராசி. ஸோ நான் சொல்லக்கூடிய பலன்களை வந்து கடகராசி, கடகர லக்னம் பிளஸ் வந்து இந்த ஒன்பது நட்சத்திரங்களுக்கும் பொருந்தும். இப்ப ஜாதகப்படி வந்து சந்திரன் நிலை எப்படி இருக்கோ அதுபடிதான் வாழ்க்கை முழுவதுமே மாற்றம் வரும். அதை வச்சு பாக்குறப்போ பொதுவாக கடகராசிக்காரங்க ரொம்ப உணர்ச்சிப்படுவீங்க. குடும்ப பாசம் அதிகம், தாய் பாசம் அதிகம், உறவுகளை வந்து பத்திரம் வச்சுக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். முதன்மையான குணம் இவங்களுக்கு தான். மற்றவங்களை எல்லாரையும் காத்து அவங்களெல்லாம் வந்து பத்திரம் படுத்தணும்ப்பா. யார் என்னன்னு தெரியாது. ரோட்ல ஒருத்தவங்க இருக்காங்க கூட அவங்க மட்டும் இப்போ என்கிட்ட இந்த வசதி வாய்ப்பு இருந்தால் அவங்களை நான் சரி பண்ணிடுவேனே, அவங்களுக்கு அது ஏன் கிடைக்கல, அந்த மாதிரி இலகுன மனசு அப்படியே உருகி போயிடுவாங்க. பாசம் அப்படின்ற பேச்சால மட்டும்தான் கடகத்தை வீழ்த்த முடியும். வெளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கடினமா இருப்பாங்க. எப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நண்டுக்கு வந்து மேல ஓடு வந்து பாத்தீங்கன்னாக்கா கடினமா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப மென்மையான மனம் கொண்டவங்க. அதே போல அபார நினைவு சக்தி, பழைய சம்பவங்களை கூட மறக்க மாட்டாங்க. கலை, இசை, எழுதுதல், சேவை மனப்பான்மை எல்லாம் இவங்க கிட்ட வந்து நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி மத்தவங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து உதவக்கூடியவங்க. ஒருத்தவங்க வந்து கஷ்டம்னு சொன்னா கூட ஆஹ் என்ன கஷ்டம் போ அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய நேரத்துல கஷ்டம்னு அவங்க சொல்லாமலேயே அந்த கஷ்டம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு வெளியே கொடுக்கும் அப்படின்னு தேடி போய் உதவி செய்யறதுல முதன்மையான ராசி கடகம். ஆனா இவங்களுக்கு சத்தியமா எக்காலத்துலயுமே உதவிங்கிறது யாராலையுமே கிடைக்காது, திரும்பியும் வராது. இவர்களால பயனடைஞ்சவங்க நன்றி விசுவாசமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நன்றி கெட்ட உலகத்துலதான் கடகம் வந்து வாழ்ந்துகிட்டுங்கிறத மறந்துடாதீங்க. அதை நினைச்சு ஏங்குறதுமே உங்களுக்கு பலவீனம் தான். ரொம்ப அன்பு பாசம் கொண்டவங்க. அது குறிப்பா பெண்கள்லாம் வந்து சொல்லவே வேண்டாம். ஒட்டு மொத்த உலகத்தையும் தாய் போல தத்தெடுத்து வளர்க்க சொன்னா கூட வளர்த்துருவாங்க. குடும்பத்தை முதன்மைப்படுத்தவங்க, சிறந்த தாய்மைகள், சமைக்கிறதுல இல்லறத்தை நடத்துவதுல ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. மனசுல சின்ன சின்ன விஷயத்தை கூட பொறுத்துக்கவே முடியாது, உடனே அழுதுருவீங்க. திருமணத்துக்கு பின்னாடி வந்து கணவன், குழந்தைகள் இவங்க தான் வந்து உலகம். அழகு, கலை உணர்வு இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகம். நேர்த்தியா ட்ரெஸ் பண்ணுவாங்க, பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க. சின்ன ஒரு ஜுவல் போட்டிருப்பாங்க, பார்க்க அழகா இருப்பாங்க. இவங்க ஒரு கூட்டத்துக்கு போறாங்க, எல்லாரும் அப்படி இப்படி மேக்கப் பண்ணிட்டு இருந்தா கூட இவங்களுடைய தோற்றம் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு வசீகரமா இருக்கும். தெய்வீக தன்மையோட திகழக்கூடியவங்க இந்த கடகராசி பெண்கள். கடகராசி ஆண்களை பார்த்தோன்னாக்கா ரொம்ப பாதுகாப்பான கேடய மாதிரி குடும்பத்துக்குலாம் வந்து பார்த்தோன்னாக்கா ஒட்டு மொத்தமா அந்த குடும்பத்துடைய ஆணிவேரா இருப்பாங்க. ஹெட்டும் அவங்க தான், வாழும் அவங்க தான். அந்த மாதிரி மேன்மையான மனம் கொண்டவங்க. சில நேரங்களில் பிடிவாதம் பண்ணுவாங்க. உணர்ச்சி பூர்வமா சின்ன விஷயத்துக்கு வந்து மனசு புண்பட்டு ஒரு மாதிரி உடஞ்சிருவாங்க. நல்ல முதன்மை தலைவர்களாக மாறக்கூடியவங்க. வாழ்க்கையில உச்சிக்கு செல்வதற்கு பொறுமை தேவைப்படுது. பிடிவாதத்தையும் கொஞ்சம் அவசரப்படுறதையும் வேணும்னா பிடிவாதம் பண்றதையும் விட்டு கொடுத்துடணும். தாயுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கொடுக்கும்.
அதே போல இப்போ கடகராசிக்கு ஒரு கேள்வி இருக்கும், நம்ம வாழ்நாள் மட்டும் இப்படிதான் கஷ்டப்படுவோமா, நமக்கு அதிர்ஷ்டங்கிற விஷயத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்கா? அந்த கேள்விக்கான பதில், தினமும் காலையில எழுந்த உடனே சந்திரனுக்கு சந்திர பகவானுடைய மந்திரம் இருக்கு இல்லையா, அதை சொல்லணும். இல்லை சந்திரனை நினைச்சு வழிபாடு பண்ணணும். அதே போல சோமவரம், அதாவது திங்கக்கிழமையில விரதம் இருக்கிறது சிறப்பு. விரதம் இருந்து சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு வில்வலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். சிவனுடைய ஜடாமுடியில தானே சந்திர பகவானை வந்துட்டு பெரிய சூடியிருக்காரு, அலங்காரம் பண்ணியிருக்காரு. அதை வந்து நீங்க பார்த்து வழிபாடு செய்யணும். அதே போல அம்மாவுக்கு சேவை செய்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மிகப்பெரிய பரிகாரம். வீட்லயே உங்களுக்கு தெய்வம் இருக்கு, எந்த கோயிலுக்குள்ளாலும் நீங்க போக வேண்டிய அவசியமே கிடையாது. தாய் உள்ளம் கொண்ட உங்களுக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தாய் தான் எல்லா விதமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கண் கண்ட தெய்வம். அதை வந்து பார்த்துக்கோங்க. வெள்ளை நிற ஆடை அணிவது, பால், தயிர், அரிசி இதெல்லாம் தானம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்தால் எல்லா தடைகளும் குறையும். இப்போ இன்னொரு கேள்வி இருக்கு, நம்ம வாழ்க்கையில ஏன் அதெல்லாம் நடந்துச்சு, இப்போ ஏன் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இனி என்ன என் வாழ்க்கையில் நடக்க போகுது? இந்த கேள்விக்கான பதில், இது வரைக்கும் நடந்தது என்ன? குடும்ப பாசம் தான் ரொம்ப முக்கியம். தாயுடைய அரவணைப்பில் தாய் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இப்படி இருந்துட்டோம். நடுத்தர வயதில் இருந்திருந்தா வாழ்க்கையில பல ஏற்றத்தாழ்வுகள், நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்போம். வேலையில மாற்றம் வந்திருக்கும், வீடு மாற்றம் வந்திருக்கும், மன அதிருப்தி, ரொம்ப மனதளவில் ஒட்டஞ்சு சுக்கு நூறா ஆயிருப்போம். அதே போல உணர்ச்சி பூர்வமான முடிவுகளால சில தவறுகளுமே நடந்திருக்கும். இதெல்லாம் இது வரைக்கும் நடந்தது. இப்ப நடந்துட்டு இருக்கிறது என்ன? முப்பதுக்கு பின்னாடி நிலையான வாழ்க்கை ஆரம்பமாகியிருக்கும். சொத்து சேர்க்க, வீடு வாங்குறது, குடும்ப அமைதிக்கான முயற்சிகள்ல வெற்றி பெறுறது, ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகமாகிறது, பெண்களை பொறுத்தவரைக்கும் குழந்தை பாக்கியம், ஆண்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா உயர்வு ஏற்பட்டிருக்கும். இனிமே நடக்க போறது என்ன? நாற்பது வயதுக்கு மேல இருந்திருந்தா இருக்கிறீங்க, இல்லை வரப்போகுது அப்படின்னா வாழ்க்கையில பெரிய திருப்பம் வரும். வெளிநாட்டு வாய்ப்பு, தொழில் விரிவாக்கம், ஆன்மீக பக்கம் வலுவா இருக்க போகுது. சுய அனுபவம் மூலம் வாழ்க்கையில தெளிவடைவீங்க. கடைசி காலத்துல பிள்ளைகள், குடும்பம், சொத்து எல்லாமே கிடைக்கும். சிறிய சிரமங்கள் வந்தாலும் அது கடைசியில உங்களுக்கு வெற்றிக்கு உறுதியை கொடுத்துட்டு போயிடும். முடிவா என்னன்னா, சந்திரன் வந்து உங்களுக்கு அதிபதி. உங்க மனநிலை தாங்க உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, உங்களுடைய விதியை தீர்மானிக்கிறது அதான். ஸோ மனதளவுல வலிமையா இருங்க. மனசுல பொறுத்த வரைக்கும் நம்மளால முடியும், நமக்கு எல்லாமே நல்லதா நடக்குங்கிறத நம்புங்க. உங்களுடைய மனசு மட்டும் வலிமையா இருந்துட்டா வாழ்க்கையுடைய உச்சிக்கு போறது உறுதி. எங்க போனாலும் சரி, அன்பு, பாசம், குடும்பம் இது எல்லாமே உங்களை சுத்தி இருக்கும்.
உணர்ச்சியை கட்டுப்படுத்திட்டா, ஆன்மீகத்தை வளர்த்துக்கிட்டா, குடும்பத்தை காப்பாத்திட்டா, இதுதான் கடகராசியுடைய வாழ்க்கையுடைய உண்மையான ரகசியமாவே இருக்கும். இதோட கடகராசியில பிறந்தவங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், குறிப்பாக கடகராசி பெண்களுக்கு, ஏன்டா எனக்கு இவ்வளோ கஷ்டம் கடவுளே அப்படின்னு. மனவேதனை அதிகம், சிரமங்கள் அதிகம். இது வந்து ஒரு மனசுல வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு, ஏன்டா எனக்கு இந்த வாழ்க்கை கடவுளே அப்படின்னு அழுகாத நாள் கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. மனசு, உணர்ச்சி, தாய்மை, இது எல்லாத்துக்கும் காரணமா சந்திரன் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம். ஸோ சந்திரன் எப்பெல்லாம் வளர்ந்து குறையிறாரோ அப்படியே மனநிலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில ஏற்ற தாழ்வுகளால் தான் நிறைஞ்சிருக்கு. அதனால் வாழ்க்கையில எப்பவுமே நிம்மதி, கவலை, உயர்வு, தாழ்வு, மகிழ்ச்சி, துக்கம், இரு விதமான சுவையுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஒரு வாழ்க்கை. இதுல பெண்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா மன உணர்ச்சி அதிகம். இயல்பாவே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க நீங்க. இதுல பெண்களுக்கு வந்து இன்னும் அதிகம். மேலா வந்து சந்திரன் அப்படிங்கிறது வந்து கடகராசி பெண்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை வந்து பெருசாக உணர வச்சிருவார். சின்ன பிரச்சனையை கூட வாழ்க்கை முழுவதும் சுமை போல தூக்கிட்டு சுத்துவாங்க. அதே போல தாயுடைய கர்மம், குடும்ப பாசம். கடகராசி பெண்களுக்கு வந்து அம்மாவின் பாக்கியம், கர்மம் நேரடியாக வந்து சேரும். அம்மா சந்திச்ச சிரமங்கள், உறவுக்காரங்களுடைய இருந்த பிரச்சனை, குடும்ப சுமைகள் எல்லாமே இவங்களுக்கு மறைமுகமாக கிடைக்கும். திருமண வாழ்க்கை ஏன் சோதனையா இருக்கு அப்படின்னா பாசம், அன்பு அளவற்றது. இவங்களுக்கு பாசம் தாங்க உசுறு, அன்பு தான் இவங்களுக்கு உயிரே. அது வந்து சில சமயத்துல கணவர்கிட்ட, குடும்பத்தார்கிட்ட கிடைக்கல, இவங்களை யாரும் மதிக்கல அப்படின்னாக்கா ரொம்ப துன்பத்துக்கு உள்ளாவாங்க. மனசு புண்பட்டு வாழ வேண்டிய நிலையில இவங்களுடைய திருமண வாழ்க்கை இருக்கு. ஸோ இவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கை துணைட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைக்கவே கூடாது, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. சந்திரன் எப்பவுமே வந்து இடம் மாறிட்டே இருப்பார். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை நிலை வந்து நிலைத்தன்மையே தாமதமா வரும். வீடு, வேலை, உறவுகள் எல்லாமே அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். பரிகாரம் செய்யாம இருந்துட்டா கடகராசி பெண்களுக்கு சில நேரங்களில் பெரிய துன்பங்கள், குடும்ப பிரிவு, பிள்ளை தாமதம், பொருளாதார சிரமம்லாம் வந்துடும். இது காரணமே சந்திரனுடைய பலவீனம் தான். ஸோ இப்போ இந்த சந்திரனை எப்படி நம்ம சரி கட்டுறது? சந்திர பகவானுடைய ஸ்தோத்திரத்தை தினமும் சொல்றது, திங்கட்கிழமையில சிவபெருமானையும் பார்வதி அம்மனையும் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். அதே போல நான் முன்னாடி சொன்னதுதான், தானம் பண்ணுங்க. வெள்ளை நிற ஆடை, இப்போ வேஷ்டி சட்டையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் தானம் கொடுங்க. பால், தயிர், அரிசியெல்லாம் தானம் கொடுங்க. தாயை மதிச்சு நடந்துக்கோங்க. தாயுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. மனம் பலமா இருக்கிறதுக்கு தியானம் பண்ணுங்க, ஜபம் பண்ணுங்க, ஆன்மீக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆனா சத்தியமான உண்மை தான், கடகராசி பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சந்திரனுடைய சஞ்சலத்தன்மை, மனம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா புண்படுறதுக்கு, குடும்ப பாச சுமைகள், யாருமே இவங்களை மதிக்கவே மாட்டாங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா அன்புக்காக இயங்கக்கூடியவங்க. சட்டு சட்டுன்னு அழுறதுனாலே இவங்களுடைய அழுகை வந்து யாருமே மதிக்கவே மாட்டாங்க. ஆனா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, கடைசியில கடகத்திற்கு அமைதி, சொத்து, பிள்ளை பாக்கியம், ஆன்மீகத்தில் நிறைவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து மனசுல வச்சுக்கோங்க.
அடுத்ததான் கடகராசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சந்தோஷமே வராதா, பண கஷ்டம் எப்போ தீரும், வாழ்க்கையில் நம்ம எப்படி ஜெயிப்போம், இதுக்கு என்னதான் பரிகாரம், எந்த விஷயத்தை நான் மாற்றிக்கிட்டா நான் நல்லா இருப்பேன், நமக்கு வெற்றி கிடைக்கும், எந்த விஷயத்தை நான் மாற்றிக்க கூடாது, இப்படி எதுவுமே தெரியலையே அப்படின்ற ஒரு குழப்பம் கூட இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கணும், பண கஷ்டம் தீரணும், தொட்டதெல்லாம் வெற்றி பெறணும் அப்படின்னா ஜோதி ரீதியாகவும் சொல்கிறேன், ஆன்மீக ரீதியாகவும் சொல்கிறேன். அது வந்து மிகப்பெரிய ரகசியம் கூட உங்களுக்கு. ஆண் பெண் கடகராசிக்காரங்க தோல்வி சிரமத்தை சந்திக்க காரணமான சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறேன். மனசு வந்து பலவீனம். முன்னாடி சொன்னதான் சின்ன சின்ன விஷயத்தை கூட ரொம்ப வந்து புண்பட்டுடுவாங்க. அதிக பாசம், எல்லாரையும் காப்பாற்றி தன்னையே கஷ்டத்துக்கு உள்ளாக்குவாங்க. பிடிவாதம், தவறான விஷயத்தை வந்து விடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது. அதே போல் பயம், சந்தேகம், எதுவுமே முழு நம்பிக்கையோட செய்யாமல் பாதியில் கைவிடுறதுமே உங்களுக்கு இது பலவீனமாக நிற்கிது. வெற்றி பெறுவதற்கு என்ன பண்ணணும்? பரிகாரம் சொல்லட்டுமா? சந்திரனை வலிமையடைய செய்யணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவன் வழிபாடு, அதே போல் சிவபெருமானுக்கு வெள்ளை நிற பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது, பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் பண்ணுறது, ஓம் சோம் சந்திராய நமக இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு முறை கைகளால் எழுதுங்க. அதே போல் பதினோரு முறை சொல்லுங்க. தாயை மதித்து நடந்துக்கோங்க. தாயுடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு கேடயமாக நிற்கிறது அதான். அம்மாவை மதிக்காமல் இருந்தீங்கன்னாக்கா சந்திரன் வந்து பலவீனம் ஆயிடுவார். அதே போல் தானம் மற்றும் சேவை, இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. இல்லாத ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்தால் சந்திரன் வந்து மகிழ்ச்சி அடைவார். அதே போல் நீங்களுமே வெண்மை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. ஏன்னா உங்களுடைய அதிபதி சந்திரன், சரிங்களா? அதே போல் பொருளாதார ரீதியாக நீங்கள் நிலையாக இருக்கணும் அப்படின்னா வீணான செலவுகளை குறைச்சிக்கணும். நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்கிட்ட தவறான ஆலோசனையினால பணம் கொடுக்கறது, வியாபாரத்தில் முதலீடு பண்ணுறது, இதெல்லாம் சுத்தமாக ஆகாது. எந்த முடிவு எடுத்தாலும் சரி பணம் விஷயத்தில் உங்களோட முடிவாக இருக்கும். மெதுவாக திட்டமிட்டு பணத்தை சேமிக்க பாருங்க. அதே போல் வாழ்க்கையில நான் மாற்றிக்க வேண்டியது மன பலத்தை வளர்த்துக்கணும். எப்பவுமே நான் முடியாது இந்த எண்ணம் இருக்கவே கூடாது. அதே போல் எந்த ஒரு விஷயம் தள்ளி வைக்கக்கூடாது. என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும், அந்த மன வலிமை உங்களுக்கு இருக்கணும். பெரிய வெற்றி நிச்சயம். கடகம் நினச்சா முடியாதுல இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. அதே போல் உணர்ச்சி வசப்படுறப்போ முடிவெடுக்காதீங்க. உறவுகள், நட்பு, பாசம் எல்லாமே முக்கியம்தான். ஆனால் வாழ்க்கையுடைய முடிவுகள் எடுக்கிறப்போ அன்பு, பாசம், கண்ணீரை அடிப்படையாக வச்சு எடுக்கவே கூடாது. அதுதான் உங்களுக்கு பெரிய வழியை கொடுக்கறதே. பாசத்தில் முடிவு எடுத்துட்டேன், அன்பு அதிகம், அழுதுகிட்டே முடிவு எடுத்தேன், அந்த சுச்சுவேஷன் அப்படி, இதெல்லாம் வேணாம். அதே போல் பிடிவாதத்தை குறைச்சிக்கணும். பிடிவாதம் பிடிக்கலாம், நான் முடியும் அப்படின்றதுல எடுக்கலாம். ஆனால் பழைய விஷயங்களை வந்து மனசில் வச்சுக்கிட்டு வாதம் பண்ணுறதை முதல்ல நிறுத்தணும். விட வேண்டியது எதுங்கிறத கற்றுக்கோங்க. எது கெட்டியாக பிடிக்கணுங்கிறத பார்த்துக்கோங்க. அமைதி கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் உணர்ச்சி வசப்படுறப்போ ரொம்ப அமைதி இல்லாமல் இருக்கீங்க, பொறுமை இல்லாமல் குழப்பத்தில் இருக்கீங்க. ஸோ அமைதி வந்து ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதனால தான் முன்னாடி சொன்னது தியானம் பண்ணுங்க அப்படின்னுட்டு. அதே போல் மாற்றிக்க கூடாதது, இதை வந்து நீங்க மாற்றிக்க கூடாது அப்படின்னாக்கா அன்பு பாசம் இதுவே உங்களுடைய பலம் கூட. இதை விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அடையாளமே கெட்டு போயிடும். அதே போல் குடும்ப பாசம் எவ்வளோ சிரமம் இருந்தாலும் சரி குடும்பத்தை காப்பாற்றணுன்ற எண்ணத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. குடும்பம் தான் உங்களுக்கு எல்லாமே. அதே போல் உதவக்கூடிய குணம், மற்றவங்களுக்கு உதவுறது, இது வந்து உங்களுக்கு நல்ல கர்ம பலனை கொடுக்கும். நினைக்கிறீங்க இன்னைக்கு நான் உதவி பண்ணிட்டேன், ஆனால் உதவி வாங்கினவங்க யாரும் உங்களுக்கு நன்றியாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ செய்யக்கூடிய உங்களுக்கு ஒவ்வொரு நல்ல விஷயமும் நல்ல உதவிகளும் உங்களுக்கு பின்னாடி கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். ஸோ கடகராசி வந்து வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், செல்வந்தர்களாக வெற்றியாளர்களாக வளம் வரணும்னாக்க மனசை வலிமைப்படுத்தணும், உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்தணும், தாயுடைய ஆசீர்வாதத்தை தேடணும், சந்திரபகவானுடைய அருளை பெறணும், சேமிக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும், வீண் செலவை தவிர்க்கணும். இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். ஏற்றத்தாழ்வு இல்லாம நிலையான வெற்றிக்கு இதுதான் ஒரே வழி. இதை எடுத்து முக்கியமாக உங்களை முன்னேறவே விடாமல் தடுக்கிறது என்னன்னு பார்த்துக்கோங்க. பயம், சந்தேகம், அதிக பாசம், அதிக உணர்ச்சி. ஓகேங்களா? இதுதான் மிகப்பெரிய உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையா நிற்குது. இப்போ உங்களுக்கு இன்னும் பெரிய ஒரு கேள்வி இருக்குது, என் தலையில என்னதான் எழுதி அமைச்சார் அந்த கடவுள், இப்படி கஷ்டப்படுறேனே, எப்பயாச்சும் எங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் வருமா? தெய்வத்துடைய அனுகிரகம் எனக்கு இருக்கா? நான் என்னதான் வரம் வாங்கிட்டு இந்த உலகத்துல நான் பிறந்தேன்? இந்த கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பா சொல்லட்டுமா இந்த தலைவிதி என்னன்னு? ஏற்றத்தாழ்வு நிறைந்த வாழ்க்கை உங்க தலைவிதி. ஆனா நீங்க இப்ப என்ன சொல்லுவீங்கனாக்கா, ஏற்றம்ங்கிறது எங்க இருக்கு, இறக்கம் என்ன என் வாழ்க்கையில இருக்கு, நிறைய தோல்வி தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னுவீங்க. ஆனா சொல்றேன், கடைசி காலங்கள்ல வெற்றி, அமைதி, சொத்து, பிள்ளை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு உறுதின்னு சொல்லிட்டேன். அதனால வாழ்நாள் முழுவதுமே கஷ்டமே அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. தாமதம் ஆனாலும் நிச்சயமா சந்தோஷம் உங்களுக்கு உரியதே. நீ சொல்றதெல்லாம் கேட்க சந்தோஷமா தாம்மா இருக்கு. சரி, அது போகட்டும். எனக்கு எந்த தெய்வத்தை நான் வழிபாடு செய்தா நான் நல்லா இருப்பேன்? சிவபெருமான் சந்திரனுடைய இணைப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டம். சந்திரன் உடைய அதிபதி. சிவபெருமான் என்ன பண்றாரு? சந்திரனை ஜடாமுடியில வச்சிருக்காரா? ஸோ கடகராசிக்காரங்க சிவபெருமான் அருள் தான் பெரிய கேடயம். அம்பாள் தாய்முடைய சக்தி. இந்த வாழ்க்கை முழுவதுமே தாய் பாசம், குடும்பம் இதனால தானே நிரம்பி இருக்கு. அம்பாள் அருள் வந்து உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுக்கும். விஷ்ணு அருள், சில கடகராசிக்காரங்க வந்து விஷ்ணு பகவானுடைய கோயில்கள்ல சேவை பண்றது, நாம சங்கீர்த்தனம் வழிபாட்டுல ஈடுபட்டீங்கன்னாக்க மன கஷ்டம் குறையும், குடும்பத்துல அமைதி வரும். உடைய பிறவி குணம் அப்படின்னாவே எந்த தெய்வத்துக்கு ஒப்பானது தெரியுமா? முதல்ல நீங்க எந்த மாதிரியான தெய்வீக குணத்துக்கு சொந்தக்காரங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அம்மா தாயின் குணம் போல இருக்கிறதுனால எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய பாசம், குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய பாசம். இந்த மணலங்கிறது பார்வதி அம்மன் அன்னை தாயார் குணத்துக்கு ஒத்து இருக்குது. அதே சமயம் உள்ளுக்குள்ள மென்மையான மனமும் வெளியில வலிமையான தோற்றம் இருக்கிறதுனால நீங்க சிவபெருமானுடைய தன்மைக்கு ஒத்து போனவங்க. ஸோ சிவபெருமானையும் பார்வதி தேவியுடைய குணநலங்களுக்கு ஒற்று போனவர்கள் நீங்க கடகராசிக்காரங்க. தெய்வீக குணம் பிறவிலேயே.
முடிவா சொல்றேன், வாழ்க்கையில் எவ்வளோ சிரமங்கள் வந்தாலும் அது உங்க மனசை வந்து வலிமையாக்கக்கூடிய சோதனைகள்ங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. ஒருபோதும் வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தை தான் நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறத கண்டிப்பா மாத்திக்கோங்க. தாமதம் ஆகினும் வெற்றி நிச்சயம். ஓகேங்களா? உங்க வாழ்நாள் முழுவதும் தெய்வ அனுகிரகம் துணையா வருது. விரைவிலேயே சிவபெருமான் மற்றும் அம்பாளுடைய அனுகிரகம் பெற்றவங்க நீங்க. அன்னையின் தாய்ப்பாசும் சிவபெருமான் வலிமையும் உங்களுக்கு என்னைக்கு துணை வரும். முடிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. தெய்வீக குணம் கொண்ட உங்களுக்கு வாழ்க்கை சிரமம் சோதனை தான். இறுதியில வெற்றியும் சந்தோஷமும் நிச்சயம். எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய உங்களுக்கு உங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வங்களாக சிவபெருமானும் அம்பாள் விஷ்ணு இந்த மூன்று தெய்வங்களுடைய துணை இருக்கு. அதனால கவலையே படாதீங்க. உங்களுடைய தலையெழுத்துல சந்தோஷங்கிறது உறுதியாக எழுதப்பட்டிருக்கு. இதோட நீங்க அனுதினமும் தூங்கி எழுந்ததும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த மாதிரியான தெய்வீக பொருட்களை கூட வச்சுக்கணுங்கிறத சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சந்திரனை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையில வெள்ளி பொருள், ஒரு சின்ன வெள்ளி நாணயம் அல்லது சந்திர பகவானுடைய எந்திரத்தை பாக்கெட்ல வச்சுக்கோங்க. மனசு அமைதிக்காகவும் பண கஷ்டம் குறையும். அதே போல அம்பாளுடைய சின்னம்னு சொல்லக்கூடிய சின்ன வெள்ளி தாமிரத்துல இருக்கக்கூடிய திரிபுர சுந்தரி எந்திரம் அல்லது சக்தியுடைய படம், இதை வச்சிருந்தா தாயின் அருள் எப்பவுமே கூட இருக்கும். அதே போல ருத்ராட்சம், ஒரு முக ருத்ராட்சம், இருமுக ருத்ராட்சம், இது வந்து சங்கிலியில அணிந்தால் மன வலிமை, தன்னம்பிக்கை வரும். அதே போல தினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் சந்திரனுடைய பீஜ மந்திரம் மிகவும் சிறப்பு. ஓம் சாம் சோமாய நம. இதை காலையில நேரத்துல பதினோரு முறை சொல்லணும். மன அழுத்தம் குறையும், வீட்டுல அமைதி வரும். அதே போல சிவபெருமான மந்திரம் ஓம் நமக் சிவாய தினமும் நூத்தி எட்டு முறை சொன்னீங்கன்னாக்கா சந்திர பகவானுடைய பலம் அதிகமாகும். அதே போல அம்பாள் மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சந்திர லலிதாம்பிகாயை நமக. இந்த மந்திரத்தை தினமும் இருபத்தி ஓரு முறை சொல்வதனால மனதளவுல பாசம், குடும்பத்துல சாந்தி வரும். அதே போல கண் விழிச்சதுமே நீங்க பார்க்க வேண்டிய படம் சந்திர பகவானே தன்னுடைய ஜடாமுடியில் சிவபெருமான் அணிந்திருக்கக்கூடிய அந்த படத்தை நீங்க வந்து கண் விழித்ததும் பார்த்தா கடகராசிகளுக்கு வாழ்க்கை முழுவதுமே சிறந்த அதிர்ஷ்டம் உண்டு. அதே போல அம்பாள் படம், பார்வதி அம்மாவுடைய படம், தாயினருள் பாதுகாப்பு. விருப்பப்பட்டவங்க சந்திர பகவான் வாகனத்துல ரதம் ஓட்டும் படம் வைத்துக் கொள்ளலாம். காலையில கண் விழிச்சதுமே இந்த படத்தை பார்த்து ஓம் சாம் சோமாய நமன்னு சொல்லி இந்த நாளை ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்க ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும். சுருக்கமா சொல்றேன், வெள்ளி நாணயம், சந்திர பகவானுடைய எந்திரம், ருத்ராட்சம் இதெல்லாம் கூட வச்சுக்கோங்க. திரும்ப சொல்ல வேண்டியது ஓம் சாம் சோமாய நம, ஓம் நமக் சிவாய. அதே போல கண் விழிச்சதும் பார்க்க வேண்டிய படம் சிவபெருமான் சந்திரனோட இருக்கக்கூடிய படம். இது மட்டும்தாங்க, இதை மட்டும் செஞ்சுட்டா போதும். இப்போ ஒரு டவுட் வரும், பெண்கள் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இந்த ருத்ராட்சத்தை அணியலாமா? தாராளமா அணியலாம். ஒரு முக ருத்ராட்சம், இரண்டு முக ருத்ராட்சம், ஐந்து முக ருத்ராட்சம் இதை வந்து அணிவது சிறப்பு தான். பெண்கள் வந்து தாராளமா அணியலாம். ஒரு முக ருத்ராட்சம் சிவபெருமானுடைய அருள் கொடுக்கும். ரொம்ப அரிதானது, பெண்கள் அணியலாம். இரண்டு முகம்ங்கிறது தம்பதி ஒற்றுமை, குடும்ப அமைதி, கடகராசி பெண்களுக்கு மிக சிறந்தது. ஐந்து முகம் இது எல்லாருமே அணியலாம். இது ஆரோக்கியம் மற்றும் மன அமைதியை கொடுக்கும். கவனிக்க வேண்டிய விஷயம், ருத்ராட்சம் அணியிறீங்க அப்படின்னாக்கா அம்பாள் சிவபெருமான் அருளோடு தான் வச்சிருக்கணும். மாதவிடாய் நாட்கள்ல அதை கழட்டி வைக்கலாம். அந்த காலத்துல சுத்தம் குறைவதால தூங்கும்போது குளிக்கும்போது எடுத்து வைக்கலாம். அசுத்தமான இடங்களுக்கு, கழிப்பிடம் இந்த மாதிரி இடங்களுக்கு போறீங்க அப்படின்னாக்கா அங்க வந்து அணியக்கூடாது. அதே போல கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சலம், துக்கம் குறையும் இதை நீ அணிகிறதுனால. இதோட குடும்பத்துல அமைதி வரும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், கணவனுடைய நீண்ட ஆயுள் அதிகரிக்கும், பண கஷ்டம் குறையும், சந்திரனுடைய பலம் அதிகமாகும். எனவே கடகராசி பெண்கள் ருத்ராட்சம் அணியலாம். இரண்டு முகம் ஐந்து முகம் உங்களுக்கு நல்லது. சிவபெருமான் மீது பக்தியோடு அணிந்தால் அதிர்ஷ்டமும் அமைதியும் நிச்சயமா உங்களை வந்து சேரும். இப்போ உத்தியோகம் தொழில், கடகராசிக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்பு இருக்கா? சந்திரன் சூரியன் சனி நல்ல நிலையில் இருந்துட்டா அரசு துறையில, கல்வித்துறையில, காவல்துறையில, நீதித்துறையில வேலை கிடைக்கும். தொழில் பொறுத்தவரைக்கும் கல்வி, மருத்துவம், பராமரிப்பு, ஹோட்டல், கற்றல், பத்திரிகை, ஊடகம், கலை, பால், பால் சார்ந்த வேலையில உங்களுக்கு கை கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஹோட்டல், உணவகம், பயணம், பால், பால் பொருட்கள், நீர், நிலம் சார்ந்த வியாபாரம், நிலம் வாங்கி விற்கிறது, ஹவுசிங், கட்டிட வேலைகள், இது எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு யோகம் இருக்கா? வெளிநாட்டு யோகம் நிச்சயமா இருக்கு. சந்திரன், புதன், சனி இவங்க சரியா இருந்துட்டா வெளிநாட்டுல குடியேறதுக்கும் வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஆனா வெளிநாட்டு வாழ்க்கை எப்பவுமே நிறைவான மகிழ்ச்சியை கடகத்திற்கு கொடுக்காது, மனசுக்கு ஒரு வெறுமையை கொடுக்கும். அதே போல பண கஷ்டம் எப்ப தீரும்? முப்பது வயசுக்கு மேல மெதுவாக குறைய ஆரம்பிச்சு நாற்பது வயசுக்கு மேல நல்ல நிலையில இருக்கீங்க, சொத்து சேர்க்கை ஆரம்பிக்கும். நிச்சயமா பணத்துல சுகம் கிடைக்கும். பண கஷ்டம் தீர்றதுக்கு நீங்க போக வேண்டிய கோயில் சந்திர பகவான். நவகிரகங்களை வெற்றிக்கூடிய சந்திர பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யணும். சிவபெருமானுக்கு சோமநாதேஸ்வரர் கோயில்ல சந்திரன் ஸ்தலம், இது வந்து குஜராத்ல வந்து சிறப்பானது. தமிழகத்துல திருக்கழுக்குன்றம் சிவன், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர், அதே போல திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர், இந்த கோயில்களுக்கெல்லாம் போறது உங்களுக்கு சிறப்பு. திங்கட்கிழமையில உப்பின்றி நோன்பு இருக்க மிக சிறந்த பரிகாரம் இது உங்களுக்கு பண விஷயத்துல. அதே போல உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகணும் அப்படின்னா கடகராசியில வந்து பெரிய கஷ்டமே உறவுகள்ல போலியானவங்க. சந்திரன் அதிபதியா இருக்கனால மனப்பாசம் உங்களுக்கு வந்து அதிகம். ஆனா அதை வந்து மத்தவங்க வந்து தவறா பயன்படுத்திப்பாங்க. ஸோ கடகராசிகள் வந்து எப்பவுமே தனிமையிலேயே வாழ்ற மாதிரி தான் தோணுவீங்க. குடும்பத்துல மரியாதை பெறுவதற்கு அன்னை கோவில் வழிபாடு, ஓம் சாம் சோமாயே நம, இது வந்து டெய்லியும் சொல்லுங்க. பிறர் மேல பாசம் வச்சுக்கிறத குறைச்சிக்கோங்க. தன்னம்பிக்கை வளர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதோட சிறப்பான ஒரு விஷயம் சொல்றேன், யார் மீதும் நம்பிக்கை வைக்காதீங்க, உங்கள் மீது வைங்க அந்த நம்பிக்கை. கடைசியில வாழ்க்கை காலங்கிறது சுகமும் பிள்ளை பாக்கியமும் நிச்சயம்.
அதே போல் உங்களுக்கு நட்பு தரக்கூடிய ராசிகள்னு பார்த்தோன்னாக்கா மிதுனம், கன்னி, மகரம், மீனம், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறந்த துணை. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் சிம்மம், துலாம், மேஷம். இதுல வந்து மற்ற ராசிகள் வந்து நடுத்தர அளவில் நட்பு, தொழில், குடும்ப உறவுகளில் சீரான தொடர்பு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒட்டு மொத்தமாக கடகராசியுடைய வாழ்க்கை நிலை இப்படி தான் இருக்கும். இப்படிலாம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் மாற்றிக்கணும், என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், எந்த மாதிரியான வழிபாடுகள் உங்களுக்கு துணை நிற்கும், எந்த தெய்வங்கள் உங்களுக்கு வந்து எப்பவுமே துணையாக நிற்கிறாங்கிறத தெளிவுபடுத்தியாச்சு. ஸோ கடகராசியுடைய வாழ்க்கையுடைய கஷ்டத்துக்கு நல்ல ஒரு மாறுதல் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டாவே தெரிஞ்சிடும். ஸோ நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்துன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை முடிச்சுக்கிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னன்னைக்கும் நீங்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட, நீண்ட ஆயுளோட, நிலைத்த செல்வ நிலையோட, பேரும் புகழோட வாழ்வாங்கு வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை எழுதுங்க. வாழ்த்துக்கள்.